Om Sai Ram. Healing வந்து பண்ண முடியும், நிறைய எல்லாராலையும் பண்ண முடியும், எல்லாருக்கும் அந்த பலன் கிடைக்கும். இதுக்கு என்ன வேணும் அப்படின்னா, முதல்ல அப்பாவுடைய அருள் கிடைக்கணும். நாம அவரை நம்பணும். நமக்குள்ளாரே சக்தி இருக்குது அப்படிங்கிறத நம்பணும். பிராண சக்தி, இறை சக்தி, ஆறா பவரை இன்க்ரீஸ் பண்ணணும். ஆறா பவர் எப்படி இன்க்ரீஸ் பண்றது அப்படின்னு கேட்பீங்க. முதல்ல என்ன வயசா இருந்தாலும் பரவாயில்ல, என்ன குவாலிஃபிகேஷன் இருந்தாலும் பரவாயில்ல, எந்த நாட்டில் இருந்தாலும் பரவாயில்ல, என்ன சொல்ல போனா நீங்க யாரா இருந்தாலும் பரவாயில்ல, எந்த மதத்தை சார்ந்தவனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு தேவை எல்லாருமே ஆறா பவரை இன்க்ரீஸ் பண்ணணும்னு சொல்றேன். அதுக்கு என்ன பண்ணணும்? காலையில பிரம்ம முகூர்த்தத்துல பிரேயர் பண்ணணும். அடுத்து சூரிய நமஸ்காரம் பண்ணணும். ஏர்லி மார்னிங் சூரிய உதயத்துல சூரிய நமஸ்காரம் பண்ணணும். அடுத்து இதுக்கு பணம் வாங்கக்கூடாது. இது பண்றதுக்கு பணம் வாங்கக்கூடாது. சில நேரங்கள்ல நமக்கு பணம் தேவைப்படுது அப்படின்னாலோ, இல்ல நம்மளே சர்வே பண்ண முடியல, நம்மளால இந்த தொழில் இல்லாம, இந்த சேவை இல்லாம, இந்த தொழிலா பண்ணாம சேவையா பண்ணணும். இந்த சேவை இல்லாம தொழில் பண்ண, வேற தொழில் பண்ணல, எனக்கு பணம் வரல அப்படின்னா, இதனால அவங்க பயனடைஞ்சு அவங்க இஷ்டப்பட்டு கொடுக்குற தொகையை வாங்கிக்கலாம், அதை வச்சு சர்வே பண்ணலாம், தப்பு கிடையாது. நம்ம கேட்டு வாங்கி அவங்க வந்து சரியாகாமலேயே சரியா போயிடுச்சு அப்படின்னு சொல்லக்கூடாது. அவங்க கண்டிப்பா சரியாயிடுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையிலையும் என்னிடத்துல இருக்கிற சக்தியை சம்டைம் வந்து நம்ம கூட ட்ரெயின் ஆயிடும். அந்த எனர்ஜி வந்து நமக்கு ட்ரெயின் ஆகும். அந்த எனர்ஜி ட்ரைன் ஆகாம பார்த்துக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும்னா, பிரபஞ்சத்துல கொட்டி கிடக்குது. அது வந்து பேங்க் பேலன்ஸ் வந்து சாதாரண அப்படி இப்படி பேங்க் பேலன்ஸ் இல்லை, எக்கச்சக்கமா இருக்கும். பணம் பெருசே கிடையாது. அவ்வளோ அவ்வளோ இறை சக்தி கொட்டி கிடக்குது. எப்படி காட்டுல காடு முழுக்க நிறைய மரங்களா வளர்ந்துருக்குதோ, நிறைய பசுமையா இருக்குதோ, அதே மாதிரி இறை சக்தி இந்த உலகம் முழுக்க இருக்குது. அதை எப்படி கிராஸ் பண்றது, எப்படி இழுக்கிறது, எப்படி தன்னகத்தை எப்படி வச்சுக்கிறது அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டு அது ஒரு கலை. அதுதான் சூரிய நமஸ்காரம் பண்ணணும். அது பண்ணி நம்ம வந்து ஸ்டாக் வச்சுக்கணும். ஸ்டாக் வச்சுக்கிறதுக்கு குடோனோ அல்லது பைகளோ டப்பாவோ இல்லை, இதெல்லாம் இல்லை. அதுக்கு மனசு இருந்தா போதும். அடுத்தவங்க இதை பண்ணிக்கிறவங்க நல்லா ஆயிடுவாங்க, நல்லா ஆகணும் அப்படிங்கிற நல்ல மனசு இருந்தா போதும். அது மட்டும் இல்ல, அவங்க நல்லா ஆயிடுவாங்க அப்படின்னு நம்பிக்கை வேணும். இது ரெண்டும் இருந்தா போதும். கண்டிப்பா நீங்களும் இதை பண்ணலாம், இதை ஜெயிக்கலாம். யாருக்காவது வேணும்னா சொல்லித்தரேன். சில மந்த்ராஸ் இருக்குது, சில தந்திராஸ் இருக்குது. தாந்திரிகம் சொல்றோம் இல்லையா, அது கிடையாது. தந்திரம். தந்திரம்னா அவங்க உண்மையிலேயே உடம்பு சரியில்லாம இருப்பாங்க, உண்மையிலேயே அவங்களுக்கு வந்து பாதிக்கப்பட்டிருப்பாங்க. சிலர் வந்து பாதிக்கப்பட்டதா நினைப்பாங்க, தனக்கு தானே சுய பிரகடனம் பண்ணிப்பாங்க. தனக்கு தானே சுய பிரகடனம் பண்ணிக்கிட்டு தனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு மனசு சரியில்லை, அவங்களுக்கு மனசு தான் சரியில்லை. அந்த மனசை ஸ்டிமுலேட் பண்ணணும், அதை வந்து செயல்படுத்தணும், அதை வந்து தைரியப்படுத்தணும், அதை உறுதிப்படுத்தணும், அதை அவங்க சொல்லித் தரணும். அப்படி சொன்னோம்னா கண்டிப்பா அவங்க புரிஞ்சுப்பாங்க, தெரிஞ்சுப்பாங்க, தெளிவடைவாங்க. அதை அவங்களே அவங்களுக்குள்ளே சுய பிரகடனம் பண்ணிக்கிட்டு நல்லா இருவாங்க. அதை நம்ம அவங்க சொல்லித் தரணும். ஆக இன்னும் நிறைய டீப்பா போயிட்டு இருந்தா நிறைய போயிட்டு இருக்கோம். இந்த ஹீலிங்ன்றது சாதாரணமான விஷயம் இல்லை. இதுக்கு வந்து மருந்து இல்லை, பக்க விளைவுலாம் இல்லை இல்லையா, அதனால தைரியமா பண்ணலாம். சில நேரங்கள் சரியாகல, அவ்வளவுதான் அவ்வளவுதான் ஆக போகுது, சரியா போகல அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கலாம். நான் நினைக்க மாட்டேன். உறுதியா இருக்கிறவங்க யாரும் சரியாகல, சரியாகனா சரியாகாம தான் போகுது, கொஞ்ச நேரம் டைம் தானே வேஸ்ட் ஆக போகுது அப்படின்னு நினைக்கக்கூடாது. நான் எது சொல்ல வரேன்னா, நீங்க ஒருவேளை அப்படி செஞ்சீங்கன்னா கூட உங்கள யாராவது நம்பிக்கை இல்லாமலோ அல்லது உங்ககிட்ட வந்து செய்யறவங்கள யாராவது நம்பிக்கை இல்லாமலோ அதை செஞ்சுக்கிட்டாங்க, அதனால பக்க விளைவு இல்லை, அதைத்தான் நான் சொல்ல வரேன். ஆனா செய்யும் பொழுது முழு நம்பிக்கையோட செய்யணும். அப்பதான் உங்களுக்கு அந்த பவர் கிடைக்கும். அதை வந்து அந்த பெறக்கூடிய அந்த பயனாளிக்கு கூட அந்த பயன் கிடைக்கும். அதைத்தான் சொல்ல வரேன். சரியா? நல்லா நல்லா நம்மளெல்லாம் வச்சுப்பாரு சாயப்பா, நம்மளை நல்லா வச்சுப்பாரு. அந்த நம்பிக்கை இருந்தா போதும், இந்த உலகமே நல்லா இருக்கும். ஒவ்வொருத்தரும் நல்லா இருந்தா, ஒவ்வொருத்தரும் நம்பிக்கையோடு இருந்தா உலகமே நம்பிக்கையோடு இருக்கும். என் கருத்து தான் தனி மனித கருத்து, தனி மனிதனுடைய கருத்து. உங்க கருத்து தனி மனிதனுடைய கருத்து. நீங்களும் நானும் சேர்ந்து ஒரு கருத்து உருவாக்கினா அது நம்ம சமுதாயத்துடைய கருத்து. சமுதாயம் இப்படிதான் நலமடையுது, சமுதாயம் இப்படிதான் சீரழியுது. ஆகினால நம்ம எல்லாருமே நம்பிக்கையோடு இருந்தாக்கா சமுதாயம் நம்பிக்கையா இருக்கும், சமுதாயம் சிறப்படையும். நம்பிக்கையா இருக்குமா? சாயப்பா சொன்னது அதான், நம்பிக்கையா இருக்கும், கிடைக்கிற வரைக்கும் பொறுமையா இருக்கும். Om Sai Ram. ஜெய் சாய்.